வணக்கம். இப்போ நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னா, ஆண் பெண் வசியம் மருந்து எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி அதர்வன மாந்திரிக முறைகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக வரும். இப்போ வசிய மருந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மருந்தை வந்து கணவன் மனைவி மட்டும் பயன்படுத்தணும் அப்படின்னா கிடையாது. இது யாருக்கு வேணால் பயன்படுத்தலாம். ஒரு தனிப்பட்ட நபருக்கு கூட அவனை அவங்க கைக்குள்ளே வைக்கணும், இஷ்டத்துக்கு சொல் பேச்சு கேட்க வைக்கக்கூடிய முறை தான் இது. ஏன்னா வசிய மருந்துலேயே அசைவமும் இருக்குது, சைவமும் இருக்குது. சரிங்களா? இப்போ நான் வந்து சொல்லக்கூடிய முறை வந்து சைவத்தில் தான் நான் சொல்ல போகிறேன். இந்த முறையை ஒருத்தருக்கு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நிரந்தரமாக அடிமை ஆவாங்க. சரிங்களா? கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். இன்றைய காலகட்டத்தில் கணவனுக்கு மனைவி துரோகம் செய்கிறாங்க, மனைவிக்கு கணவனும் துரோகம் செய்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த முறையை நம்ம ஒருத்தவங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்க எப்படி சொல்கிறதுனா, ஒரு சொக்கு பொடி போட்ட மாதிரி அவங்க அவங்க பின்னாடியே சுற்றி சுற்றி வருவாங்க. எப்போதும் அவங்க சிந்தனையாகவே இருக்கும். என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி பவர்ஃபுல்லாக விளையாடக்கூடிய முறை இந்த மருந்து, வசிய மருந்து. அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன, அது எப்படி செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள் தாராளமாக. இதுக்கு வந்து வெற்றிலை வேணும். சரிங்களா? கிராமப்புறங்களில் பெரியவங்க போடுவாங்க வெத்தலை, அது ஒரு மூணு. வசம்பு, சரிங்களா? வசம்பு ஒரு ஏழு வசம்பு. துளசி வேர், அதை முறைப்படி காப்பு கட்டி சாபனி பருத்தி பண்ணி எடுத்துக்கோங்க. கருந்துளசி வேர் எடுத்தால் ரொம்ப விசேஷம். தொட்டால் சினுங்கி மூலிகையும் சாபனி பருத்தி பண்ணி எடுத்துக்கோங்க. தாமரையோட இதழ், சரிங்களா, அது எடுத்துக்கோங்க. செம்பருத்தி அந்த மேலே அந்த மகரந்தம் அது. அப்புறம் மூணு ஏலக்காய், சரிங்களா? இந்த ஏழு பொருளையுமே வெயிலில் நல்லா காய வைக்கணும். சரிங்களா? இன்னும் ஒரு பொருள் இருக்குன்னு அதை சொல்கிறேன். இந்த ஏழு பொருளையுமே நல்ல வெயிலில் காய வைக்கணும். சரிங்களா? இப்போது அடுத்து என்னென்னா, இந்த மாதுளம் பழம் இருக்குங்க இல்லையா, அந்த மாதுளம் பழத்தோட தோல், சரிங்களா, அதை எடுத்து அந்த பழங்களை கூட சாப்பிட்டு அந்த தோலை மட்டும் வெயிலில் ஒரு மூணு நாள் நல்லா காய வைங்க. சரிங்களா? ஒரு மாதுளம் பழம் இருந்தால் போதும். அது கடையில் கூட வாங்கிக்கலாம். வீட்டில் நாட்டு பழம் இருந்தால் ரொம்ப விசேஷம். ஏன்னா கடையில் வந்து அந்த ஹைப்ரிட் அந்த மாதிரி கலந்து வருது. வீட்டில் பழுக்கு வீட்டில் நாட்டு பழமாக இருந்தால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த மாதுளம்பழ தோலை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு மூணு நாள் நல்ல வெயிலில் காய வச்சு ம மூணு நாளுக்கு அப்புறம் பனங்கல்லில் இரவு முழுக்க அதை ஊற வைங்க. சரிங்களா? பனங்கல்லில் அந்த மாதுளம்பழ தோலை மூணு நாள் காய வச்சதுக்கு பிறகு நல்லா நீங்கள் இரவு முழுக்க ஊற வச்சிடணும். சரிங்களா? ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இந்த மாதுளம்பழத்தோலை ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் வெயிலில் நல்லா காய வைங்க. சரிங்களா? அது நல்லா பார்க்க காஞ்சி போயிடும். சரிங்களா? இது எல்லா பொருளையும் நல்லா நீங்கள் வெயிலில் காய வைக்கணும்.
இந்த பொருட்களை அனைத்தையுமே நல்லா அரைச்சிக்கோங்க. சரிங்களா? நல்லா அரைச்சி சுத்தமான பசுநெய்யை இதை விட்டு உருண்டை பிடிச்சிக்கோங்க. உங்க உங்களுக்கு சைஸ் நான் வந்து ஒரு புளியங்கொட்டை சைஸில் தான் உருண்டை பிடிக்கணும். சரிங்களா? நான் ஏன் நான் அவ்வளோ இதாக சொல்கிறேன்னா, வசிய மருந்தை பொறுத்த வரைக்கும் அளவு மீறினுச்சுன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நபருக்கு வந்து விளைவுகளை ஏற்படுத்திடும். சரிங்களா? கரெக்டான அளவுகளை கொடுக்கும்போது அவங்களுக்கும் எந்த வித பிரச்சனையும் வராது. அதனால எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது. சரிங்களா? நம்ம வந்து ஒரு நாளைக்கு அந்த ஒரு உருண்டை தான் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு விதிமுறை இருக்கும். ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆர்வ கோளாறில் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு கொடுத்துட்றாங்க. ஆரம்பத்தில் அது இனிக்கும். சரிங்களா? ஆனால் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழித்து அவங்க பைத்தியமாக போயிடுவாங்க. இது எந்த ஒரு மாந்திரிகம் பண்ணுறவங்க சொல்ல மாட்டாங்க, தொழிலுக்காக பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆனால் புளியாங்கொட்டை சைஸில் அந்த ஒரு சுத்தமான பசு நெய் விட்டு உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட நட்சத்திரம் எப்போ வருதோ அப்போ வந்து மந்திரம் சொல்லலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் பௌர்ணமி இரவில் இதுக்கு நீங்கள் உரு கொடுக்கலாம். சரிங்களா? என்ன மந்திரம் அப்படின்னா ரீங்கார சித்து. ஒரு உதாரணத்துக்கு ஒரு பெண்ணை நீங்கள் வந்து ராணி, அந்த பெண்ணு பேர் ராணி அப்படின்னா ஓம் ரீங் ராணி வசி வசி இந்த மந்திரத்தை பதினஞ்சாயிரம் உரு கொடுக்கணும். சரிங்களா? பதினஞ்சாயிரம் உரு நீங்கள் கொடுக்கணும். இது எப்படி நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா, மண் கலையும். சரிங்களா? இப்போ வந்து ரோட்டு சைடில் அந்த சின்ன குடுவை மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த குடுவையில் நீங்கள் இந்த உருண்டை பிடிச்ச மருந்தை உள்ளே போட்டு உங்கள் கையில் வந்து அந்த தாமரை, சரிங்களா, அந்த தாமரை பூ இருக்கணும். தாமரை பூ மேலே அந்த குடுவையை வச்சு அதுக்குள்ளே அந்த மருந்து இருக்கணும். அப்போ நீங்கள் உரு கொடுத்தா மட்டும்தான் இது வேலை செய்யும். நீங்கள் பாட்டு எடுத்தோன்னே கையில் வச்சு உரு கொடுத்தா இந்த வசியம் மருந்து வேலை செய்யாது. ஏன்னா அதுக்குன்னு சில முறைகள் இருக்குது. தாமரை இதை மேலே வச்சு அந்த குடுவைக்குள்ளே அந்த மருந்தை போட்டு இந்த மந்திரத்தை பதினஞ்சாயிரம் உரு கொடுத்ததுக்கு பிறகு நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்களோ வேலை செய்யும். சரிங்களா? இப்போ வந்து ஒரு மாந்திரிகனாக இருக்க பட்சத்தில் பொதுவாக ஓம் ரீங் வசி வசின்னு இந்த மந்திரத்தை உரு கொடுத்துடணும். நீங்கள் ஒரு கஸ்டமருக்கு பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஐயாயிரம் உரு இந்த பேர் சொல்லி உரு போட்டு கொடுத்தா மட்டும்தான் இந்த மருந்தானது வேலை செய்யும். அதுவும் ஒரு நாளைக்கு ஒரு திருப்பு அந்த ஒரு உருண்டை மட்டும்தான் கொடுக்கணும். அது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, ஆண்களாக இருக்க பட்சத்தில் வலது கை கட்டவிரல் ரத்தத்தில் கொடுக்கலாம். பெண்களாக இருக்க பட்சத்தில் இடது கை கட்டவிரல் ரத்தத்தை கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மள சி யூரின் அந்த மாதிரி உமிழ்நீர் இதில் கூட நீங்கள் கலந்து தாராளமாக கொடுக்கலாம். சரிங்களா? இந்த மருந்தை சாப்பிடும்போது இனிப்பு வகைகள் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. சரிங்களா? ஏன்னா இந்த மூலிகைக்கு இந்த மூலிகை முறைக்கு மட்டும்தான். ஏன்னா கருமுறைக்கெலாம் அதுக்கு எந்த வித நிபந்தனையும் கிடையாது, அது அடிச்சுட்டு போகும். சரிங்களா? அந்த மூலிகைக்கு மட்டும்தான் என்ன அப்படின்னா, இந்த வெள்ளை சர்க்கரை சர்க்கரை சேர்க்கக்கூடாது, புளி அதிகமாக சேர்க்கக்கூடாது, எலுமிச்சம்பழம் அதிகமாக சேர்க்கக்கூடாது இந்த சாப்பிட்ற காலகட்டத்தில் மட்டும். சரிங்களா? நீங்கள் நார்மலாக சாம்பார் சாதம் இந்த இதில் இருக்கலாம். ஏன்னா புளி இல்லாமல் எந்த ஒரு உணவும் அவ்வளோ சீக்கிரம் இதாகாது. சேர்க்கலாம், ரொம்பவும் சேர்க்கக்கூடாது. சரிங்களா? ஏன்னா இதோட வீரியம் வந்து குறைஞ்சிரும். சரிங்களா? அதுக்கு நிகரான இதுக்கு போடக்கூடாது. கொஞ்சம் இதாக போட்டு நீங்கள் கொடுக்க போகும்போது ஒரு பதினோரு நாள்லேயே அவங்க சம்மந்தப்பட்ட நபர் வந்து உங்களுக்கு அடிமையாயிருவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி அதர்வன மாந்திரிக முறையை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம அகோர பைரவி மாந்திரிகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.